ராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பழங்களை பத்தி பார்க்கலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி இதுதான் உங்க ராசி உங்க ராசி அதிபதி சுக்கரன் சுக்கரன் பதினாலாம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மூணாம் வீட்டுல இருக்கார் அவரே உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆகி மூணுல இருக்கார் அப்போ ஒண்ணு மற்றும் ஆறாம் அதிபதியான சுக்கரன் மூன்றில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு உங்களுக்கு பண வரவுகள் சொத்து சேர்க்கை மூன்றாம் மடங்கு கைப்பகுதி ஏதாவது ஒரு வகையில பணம் எண்ணிட்டு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பணப்புழக்கங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் மூணாம் இடம் அப்படிங்கிறது விஜய வீரியஸ்தானம் கலைகளை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்ப கலைகள்ல ஆர்வமா இருக்கிறது அதுல ஏதாவது ஒரு பிரைஸ் அவார்டுகள் வாங்குவது அதுல ஏதாவது குழந்தைகள் ஏதாவது அதுல சேர விருப்பமாக இருந்தால் அதெல்லாம் இந்த காலகட்டங்கள் பண்ணும்போது சிறப்பாக இருக்கும் பதினாலாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டுக்கு வருகிறார் கேதுவோட அங்க போற போகிறார் கேதுங்கிறது மிகப்பெரிய பிரம்மாண்டமான கிரகம் இருக்கிறதுல ரொம்ப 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 பெரிய கிரகம் கேதுதான் கேதுவுக்கு பரிகாரமே இல்லை அப்படிங்கறது மூல நூற்களில் எழுதப்பட்ட ஒரு விஷயம் கேது கேது திசை புத்தி சேர்ந்த கிரகங்கள் அப்படின்னாலோ அது அதனுடைய வேலைகளில் செய்து கொண்டேதான் வழிபாடுகள் மூலமாக கொஞ்சம் மன திருப்திகளை ஏற்படுத்திக் கொள்ளலாமே தவிர கேது என்பவர் முழுக்க முழுக்க கர்மாவை ராகு ராகுகேதுக்கள் கழிக்கக்கூடியவர்கள் செஞ்சுதான் ஆகணும் கழிச்சுதா ஆகணும் வேற வழி இல்லை அப்படிங்கறத கேதுனுடைய ஒரு அமைப்பு பட்ட கஷ்டத்துக்கு நீங்க தீர்வுகள் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கறதுதான் இந்த பிளானட் வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் அப்போ சுக்ரன் போய் ஓட சேருது உங்க ஜாதத்துல சுக்கரன் கேது சேர்க்க இருக்கா கண்டிப்பா அது பெண் சாப ஜாதகம் ஒரு ஜாதத்துல சுக்கரன் கேது சேருது அப்படின்னாலே இயற்கையாகவே அந்த குடும்பத்தில் பெண் சாபம் நிறைய இருக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்க மாட்டாங்க அந்த குடும்பத்தில் வந்து வாழக்கூடிய பெண்களும் சிறு வயது குழந்தைகளும் யாருக்குமே ஒரு நல்ல நிலைகள் இல்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு இந்த சுக்ரன் கேது உங்க ஜாதத்துல இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனமா ரிஷப ராசி இயற்கையாகவே ஒரு பெண் சாபத்தை பெற்ற ராசியே முழுக்க முழுக்கமா குறிப்பிட்டு ரோகன் இருந்தது பெண் சாபம் பெற்ற நட்சத்திரமே மோச்ச நட்சத்திரம் அப்போ ராசி அதிபதியே உங்களுக்கு சுக்கரன் இல்லையா இயற்கையாகவே அந்த ராசிக்கு ஒரு பெண் சாபம் உண்டு அப்ப அந்த ராசி அதிபதி இயற்கையாக கேதுன்னு சொல்லக்கூடிய சர்பத்தை சேரும் பொழுது கவனமா இருந்துக்கோங்க பெண்கள்னால பிரச்சனைகள் பெண்கள்னால ஏதாவது அவமானங்கள் வர்றது ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் ஒரு பிரச்சனை வரும் அது உங்க ஜாதிர சுக்கரன் கேது இருந்தா இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு அவரே உங்களுக்கு ஆறு புடையவராகி கேதுவோட சேரும் பொழுது பெண்கள்னால பண இழப்புகள் ஆண்கள்னால ஒரு பண இழப்புகள் கடன் பிரச்சனை அப்ப ஆளுநர் வேலை வாய்ப்பு அப்ப வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள் மூலமாக கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு அம்பு வளர்க்குறோ ஒரு கெட்ட பெயரோ நல்லா பழகிட்டு இருந்தாங்க இப்ப திடீர்னு ஏமாத்திட்டாங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு விளம்பி ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது புதன் புதன் யாரு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியாகி அவரும் பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த கேதுவோட தான் நிற்கிறார் அப்போ ரெண்டு கூடியவர் கேதுவோடு நிக்கும்போது என்ன பண்ணுவாரு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பணத்தை இழக்க வச்சிருப்பார் அதாவது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு பண இழப்புகளோ அல்லது பணம் சார்ந்த குடும்பம் சார்ந்த ஒரு பெரிய மன உளைச்சலோ கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோ அஞ்சாம் இடங்கள் குலதெய்வம் ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போக முடியலீங்க ஒரு சக்தியே இல்லாத மாதிரி இருக்குது எனக்கு போகிறதுக்கு தடுக்குது குறும்ப ஒற்றுமையும் கம்மியா இருக்கு அதிர்ஷ்டமும் இல்லாத மாதிரி இருக்குது இதெல்லாம் இந்த ரிஷபம் வந்து இப்ப புலம்பும் ஏன்னா ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னாலும் இப்ப நேரங்காலங்கள் இந்த கேதுவோடு இருக்கும் பொழுது செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் தான் ரிஷபத்துக்கு இப்ப போயிட்டு அப்ப அஞ்சுக்குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பார்த்துட்டீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஆறாம் தேதிக்கு தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார் அந்த ஆட்சியும் உச்சமும் பெறப்போகிறார் ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் தன்னுடைய ஒரே ஒரு வீட்டுல ஆட்சி உச்சம் பெறுது மற்ற எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு வீட்டுல ஆட்சி உச்சம் பெறும் புதனுக்கு மட்டும்தான் இந்த அதிகாரத்தை கடவுள் கொடுத்திருக்காரு இந்த வீட்டுல ஆட்சி உச்சம் ரெண்டுமே பெறுகிறார் அப்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடம் இது இது யார் உங்களுக்கு புதன் பணத்தை கொடுக்கக்கூடியவர் ஒரு தனம் வேணும்னா புதனை தனம் வேணுமா புதன் பகவானத்தை வழிபாடு பண்ணணும் அப்ப புதன் இங்க வந்து பலமா கூறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு புதன் சார்ந்த விஷயங்களாக இருக்கக்கூடிய பணவரவு பொருளாதார வளர்ச்சி பேசியே ஜெயிக்கிறது பேச்சால ஜெயிக்கக்கூடியவர்கள் பேச்சை தொழிலாக வைத்து வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல பெயர் அவார்டு கிடைப்பது குலதெய்வ வழிபாடு சிறப்பா செஞ்சுட்டு வர்றது இது போல சில விஷயங்களை கண்டிப்பாக இவர் கொடுத்தே தீர்வார் அப்படிங்கறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது அப்ப பண சார்ந்த விஷயம் எல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையா இருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பண சார்ந்த விஷயமாக இருந்தா பதினஞ்சாம் தேதிக்கு மேல இந்த புதன் அப்படின்னு கீழே வரும்போது கண்டிப்பாக பணம் எல்லாம் லாக்கான எல்லாம் ரிலீஃப் ஆகும் வர வேண்டிய பணம் எல்லாம் வரும் நீங்க யாருக்காவது பணம் கொடுக்கறதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து அதை கொடுக்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்க உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி கேது இப்போ வந்திருக்கார் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த மாதம் எல்லா கிரகங்களுமே கேதுவோட லாக் இப்ப கேது கூட எல்லா கிரகங்களும் லாபாச்சுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும் கேதுங்கிறது ஒரு பயத்தை ஏற்படுத்த கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எந்த கிரகத்தோட சேருனாலும் அந்த கிரகத்தினுடைய தண்ணியை வாங்கி கேது வெளிப்படுத்தும் முதல் கேதுக்கு உண்டானது பயம் பதட்டம் தற்கொலை எண்ணங்களை கொடுப்பது நமக்கு இப்படியே போயிடுமா லைஃப் அப்படின்னு ஒரு குழப்பம் தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கும் தெய்வ அனுகிரகம் கோவில் ஸ்பிரிச்சுவல் இதுக்கெல்லாம் சீக்கிரம் கொண்டு போயிரு பட் பொருளாதாரம் குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் கேதுக்காகவே ஆகாது அவர் சன்னியாசி அப்ப எந்த கிரகமெல்லாம் சேருதோ அந்த கிரகத்தினுடைய தன்மையில உங்கள்கிட்ட இருந்து பிரிக்கும் அழிக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப குடும்பத்துல இப்ப புதன் வந்து உங்களுக்கு இதே இடத்துல இருந்த வரைக்கும் குடும்ப பிரச்சனை பேச்சாள பிரச்சனை இதெல்லாம் வந்து புதனும் வழங்கிருவாரு அடுத்தது உங்களுக்கு நாலாம் அதிபதி யாரு சொந்த பந்தங்கள் நண்பர்கள் அப்ப அவங்களோட கேது சேரும் பொழுது சூரியன் கேது சேர்க்கை பதினாறாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சொந்த பந்தத்துக்குள்ள கொஞ்சம் கெட்ட பயிர் கொஞ்சம் அவமானங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களுக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சல் இதெல்லாம் பதினாறாம் தேதி வரைக்கும் இயற்கையா இருக்கத்தான் செய்யும் பதினாறாம் தேதிக்கு மேல அதை அப்படியே படிப்படியா படிப்படியா அப்படியே விலகி உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சூரியன் புதன் செவ்வாய் இதெல்லாமே இந்த செயற்கை அப்படிங்கிறது ஒரு சிறப்பா இருக்கும் ஒரு பொருளாதாரமோ ஒரு வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்போ ஒரு இடமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்போ இதெல்லாம் கொஞ்சம் பிற்பகுதியில மாதத்தின் பிற்பகுதியில நடக்கும் ஆனா லக்னாதிபதி இதுக்குள்ள வரும்போது எதை செய்தாலும் யோசிச்சு கொடுங்க ஏன்னா நமக்கு தான் ரொம்ப முக்கியம் மத்த எந்த கிரகங்கள் மாறி நின்றாலும் சுக்ரன் தான் உங்களுக்கு முக்கியம் அப்ப சுக்கரனுக்கு உண்டான வழிபாடுகளை செய்துட்டு வழிபாடுகளை செய்தான ஒரு பய பயணத்துக்கு அடுத்தது செவ்வாய் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் மற்றும் பன்னிரெண்டாம் விதியாய் உங்களுடைய ராசிக்கு அஞ்சலி நிற்கிறார் பதிமூணாம் தேதி வரைக்கும் அப்ப கூட அஞ்சல் போது திருமண வரன்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பா ஏற்படுத்தி கொடுத்துருப்பார் பன்னெண்டு ஆறு தொடர்பு ஏற்பட்டாலும் கொஞ்சம் வேலை சார்ந்த பிரச்சனைகள் உண்டு ஆனா வெளியூர்ல ஏதாவது போறீங்க வெளிநாடு போறீங்க இதுக்கெல்லாம் கொஞ்சம் சிறப்பா இருந்திருக்கும் இப்ப இவரே பாத்துட்டீங்கன்னா உன்னை அடுத்தது பதினாறாம் பதிமூணாம் தேதிக்கு மேல பாருங்க இங்கு துலா வீட்டுக்கு வருகிறார் ஆறாம் வீட்டுக்கு வருகிறார் அப்ப அவர் யார் உங்களுக்கு ஏழுக்குடையவர் அப்ப ஏழுக்குடையவர் ஆறாம் வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழியில திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க வரன்கள் பார்க்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்ப அவரே உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி மாறி இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஆறாம் வீட்டுக்கு வரும் பொழுது இந்த காலகட்டங்களை வெளிநாடோ வெளியூரோ பயணங்களோ மேற்கொண்டு பாருங்க நிச்சயமா அது உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் அலைச்சல் பயணங்கள் ஒரு நிம்மதி இல்லாம இருக்குது ஒரு தூக்கம் இல்லாம இருக்குது ஹார்ட் எஃபர்ட் போட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே நடக்கும் அதனால நீங்க அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம் சனி வக்கரமா இருக்கு சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது நவம்பர் மாசம் வரைக்கும் இருக்குது சனி வக்கர பயிற்சி ராஜீதி பயிற்சி உட்பயிற்சி எல்லாமே தனியாக கொடுத்துருக்கும் உங்க ஜாதல சனி வக்கரமாக இருந்தால் இந்த மாதத்துல ஓரளவுக்கு பணம் பொருளாதாரம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் உங்க ஜாதல சனி வக்கரமாக இல்லை என்றால் விசாவர்த்திகள் நன்றாக இருந்தால் ஓரளவுக்கு பணம் காசு ஒன்னும் சொத்தெல்லாம் இந்த புதன் இங்க பதினாறாயிரம் பதினஞ்சாம் தேதி வேலை வந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் குரு குருவை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டுல இருக்கார் ஏதோ ஒரு வழியில பணம் வரவு தனஸ்தானம் தனத்தை அதிகப்படுத்துறது லாபத்தை அதிகப்படுத்துறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் குரு ஒரு சிலருக்கு முற்பகுதியில கொடுத்தது ஒரு ஒரு வருட காலங்களாக இருந்தால் ஒரு சிலருக்கு முதல் ஆறு மாசத்துல கொடுத்தது ரெண்டாவது ஆறு மாசத்துல கொடுக்க மாட்டேங்குது ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா முதல் ஆறு மாசம் கொடுக்க மாட்டேங்குது ரெண்டாவது பிற்பகுதியில ஒரு ஆறு மாசத்துல கொடுக்குது அது அவங்க உங்க ஜாதத்துல குரு இருக்கின்ற தன்மையை கொடுத்து கரெக்டா மேட்ச் பண்ணி பண்ணி ஜாயின் வழி நடத்துது கேதுகளை ராகு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒளிந்த லாபங்கள் பணம் வரவு தேவைகளுக்கு உண்டான விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கோங்க ஆனா ஆரோக்கியத்தை கிடைப்பார் கேது நாள்ல இருந்து ஆரோக்கியத்தை உடல்நிலையில மன ரீதியாக ஒரு குழப்பத்தை இருந்துகிட்டே வருடம் வரைக்கும் அதனால விஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு முற்பகுதி பிற்பகுதி அப்படிங்கிறத விட பிற்பகுதியில ஓரளவு நல்ல செயல்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு ரத்னாதிபதியை வலுப்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கறதுதான் இந்த மாதத்தினுடைய பலன்கள்